மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மலையில் தோட்டத்தில் பாருங்கள், காலையில் எந்திரிச்சோன்னே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பீன்ஸுக்கு சரடு போடுறாங்க பாருங்கள். எவ்வளோ எந்திரிச்சு ரெண்டு மூணு பாத்தி போட்டுட்டாங்க. நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சு வர்றோம். குளிர் எங்களால் தாங்க முடியல, அதனால் இப்போ தான் வந்திருக்கோம். பாருங்கள், இந்த கிலோமீட்ரு எப்படி இருக்குது காலை டயத்துலன்னு பாருங்கள். எல்லாம் மேகமூட்டத்துடன் இருக்கா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா? இங்கே பாருங்க, சவு சவு காயெல்லாம் காய்ச்சிருச்சு. சவு சவு காய் கிடக்கா. இப்படி தான் இருக்கும் சிறுமலையில் சவு சவு காய். இன்றைக்கி இது ஃபுல்லாக வேலை பார்க்கணும். இன்றைக்கி இது பூரா சரடு போடணும். இந்த இடம் ஃபுல்லாக சரடு போட போகிறோம். இன்றைக்கி வேலை பார்க்க போகிறோம். பாருங்கள், சிறுமலையோட கிலோமீட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலை டயத்தில் காலை டயத்தில் சிறுமலையில் சூரியன் உதிச்சு வர்றதே தெரியாது, அவ்வளோ இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், சிறுமலையில் பாருங்கள், நம்ம இருக்கிற ஏரியாவுக்கே வண்டியெல்லாம் வந்துருச்சு, பைக்கெல்லாம் நிற்கிது பாருங்கள். பனி முத்து முத்தாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் பொண்ணு இங்கே வந்திருக்காக, சிறுமலைக்கு பார்க்குறக்கு வந்திருக்காக. அவங்களும் இன்றைக்கி இங்கேயே தங்கிட்டாங்க. பாருங்க, சிறுமலை கிலோமீட்ரு நல்லா இருக்கா காலை டயத்தில்? இன்னும் நாங்கள் எதுவும் டீ சாப்பிடல, எதுவும் சாப்பிடல. காட்டுக்குள்ளே வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க மக்களே, விவசாயிகனாலே காலையில் எழுந்தவுடன் வேலை பார்க்குறதே விவசாயிகளுடைய வேலையே. அவங்க அன்னைக்கு காட்டில் சரடு போடுறாங்க. அந்த விவசாயி இன்னைக்கு பேசுவாங்க, சொல்லுவாங்க, கேளுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். தாய் மக்களே, காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு டியூட்டி ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பித்து இது சரடு போட்டுக்கிட்டு இருக்கிறான். சரடு போட்டு இந்த பீன்ஸு இது பூராமே பட்டர் பீன்ஸு, இதெல்லாம் பூராமே பற்று பட்டருக்கு இப்போ சரடு போடுறோம். சரடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு அரை ஏக்கரு சரடு போடணும். அதனால் காலையிலே வெள்ளனமாக எந்திரிச்சு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கட் பண்ணு.
ம்
என்ன பேசிட்டு வா
பாருங்க, அவங்க இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து வேலை பார்க்குறாங்க. ரொம்ப பனிகாலமாக இருக்குது. பனி ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்குது. கா அதனால் ரொம்ப குளிராகவும் இருக்குது. எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணி ஆகியும் இன்னும் நம்மளுக்கு குளிர் தாங்கலை. சிறுமலையில் அவ்வளோ இதாக இருக்குது. கொடைக்கானலை விட டபுள் மடங்காக இருக்குது இப்போ எல்லாம் வர வர. அவ்வளோ பனிலையும் நாங்கள் எந்திரிச்சு அஞ்சு மணிலேருந்து சரடு போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் அவ்வளவு சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறக்காக பூரா கொழுந்து வந்துருச்சு, போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இன்றைக்கி அவர் ஒரு சின்ன விடிகதை சொல்லுவாங்க. இந்த விவசாயி விவசாயத்தை பற்றியே பேசினாலும் சின்ன சின்ன விடுகதைகள், சின்ன சின்ன கவிதைகள், சின்ன சின்ன பொதுநல கருத்துக்கள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினச்சி போடுறோம். அவர் ஒரு சின்ன விடுகதை சொல்லுவார், கேளுங்க. ம்
சொல்லவா?
ம்
ஒரு சின்ன விடி. நம்ம வந்து எப்படின்னு கேட்டால், அம்மாவில் சம்மந்தப்பட்ட விடிவே குருவும் கொடுத்துட்றேன். அந்த விடி சொல்கிறேன் கேளுங்க. குட்டைத்தடி, நெட்டுத்தடி, கூழுப்பானை, பனந்தண்டு, அது என்ன?
பாருங்க, ஒரு சின்ன விடுகதை போட்டிருக்காங்க, உங்களுக்கு போர் அடிக்காமல்.
அதை நீங்கள்.
அந்த விடுகதைக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.